வணக்கம் நண்பி. So welcome to sakufinancetamil channel. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Amazon K D P account எப்படி உருவாகுதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஸோ இனிஷியலாக வந்து கூகுளில் சர்ச் பண்ணுங்கள் Amazon கேடிபின்னு. ஸோ வந்த உடனேயே நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் ரிசல்ட் வரும் உங்களுக்கு. ஸோ அதை கிளிக் பண்ணோடனே ஸோ பேஜஸ் ஓப்பன் ஆகும். சைன்இன் இல்லைனா ஜாயின் கேடிபி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணலன்னா ஜாயின் கேடிபிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்கள் நேமு, ஸோ உங்கள் இமெயில் அட்ரஸ், அப்புறம் பாஸ்வேர்டு அப்புறம் பாஸ்வேர்டு ஸோ கொடுத்துட்டு க்ரியேட் பண்ணுங்கள் அக்கௌண்ட்டு. அக்கௌண்ட் க்ரியேட் பண்ண பண்ணி செக்யூரிட்டி கோடு கேட்கும். க்ரியேட் பண்ண உடனே ஸோ உங்களுக்கு அது இமெயிலில் வந்திருக்கும். ஸோ இமெயிலில் அந்த கோடை நீங்கள் வந்து எடுத்து கோடை என்ட்ரு பண்ணி ஸோ நெக்ஸ்ட்டு ப்ரொசீட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் க்ரியேட் your Amazon அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கேட்கும். ஸோ இது எல்லாமே படித்து பார்த்துட்டு நீங்கள் அக்ரி கொடுத்துருங்க. ஸோ அவ்வளோதான், அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன் கேட்கும். அதுக்கப்புறம் அக்கௌண்ட் அக்கௌண்ட்டோட வெரிஃபிகேஷன் எல்லாமே நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே என்டர் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து மொபைல் நம்பர் என்டர் பண்ணுங்கள். ஒரு ஐடென்டி வெரிஃபிகேஷன் கேட்கும். ஸோ அந்த அதை அந்த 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 லிங்கை கிளிக் பண்ணோடனே நம்மளுக்கு வந்து ஸோ வெரிஃபிகேஷன் ஸ்டார்ட் ஆகும். ஸோ வந்து நம்ம வந்து மொபைல் நம்பர் வெரிஃபிகேஷன் நீங்கள் பண்ணுங்கள். ஸோ மொபைல் நம்பர் என்டர் பண்ணோடனே ஓடிபி கேட்கும். ஸோ ஓடிபி என்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன ரிசீவ் ஆகுதோ அந்த ஓடிபி என்டர் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு என்ன ஓடிபி ரிசீவ் ஆகுதோ அதை என்டர் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். என்டர் பண்ணோடனே அது வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே என்டர் பண்ணணும் ஐடென்டிட்டிக்கு. ஸோ உங்கள் நேமு, உங்கள் கண்ட்ரி, ஸோ அப்புறம் போஸ்டல் கோடு, அப்புறம் ஸ்டேட்டு, சிட்டி, அப்புறம் அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர்ஸ், அப்புறம் டேட் ஆஃப் பர்த்து. ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு போய்டும். ஸோ நெக்ஸ்ட்டில் வந்து ஸோ எப்படி கெட்டிங் பெய்டு, அதாவது வந்து நீங்கள் வந்து எப்படி வந்து ரிசீவ் பண்ணுவீங்க உங்கள் மணிங்கிற அதை அதை வந்து பேங்க் டீட்டெயில் நீங்கள் ஆட் பண்ணணும். ஸோ அடுத்தது வந்து நீங்கள் வந்து உங்கள் கண்ட்ரி சூஸ் பண்ணுங்கள். ஸோ கண்ட்ரி சூஸ் பண்ணதுக்கப்புறம் ஸோ அதுக்கு கீழே உங்களுக்கு ஆப்ஷன் வரும். ஸோ சேவிங்ஸ்ன்னு அக்கௌண்ட் டைப்பு நீங்கள் சேவிங்ஸ்ன்னு கொடுங்க. ஸோ அக்கௌண்ட் நம்பர், அதுக்கப்புறம் ரீஎன்ட்ரு உங்கள் அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஐஎஃப்எஸ்சி கோடு கொடுங்க. ஸோ அதுக்கப்புறம் பிஸ்னஸ் டைப்பு இண்டிவிஜுவல், நீங்கள் இண்டிவிஜுவலாக இருந்தால் இண்டிவிஜுவல் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் வந்து அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் கொடுத்துங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு கேட்கும், இந்த அட்ரஸ் வந்து பேங்க் அக்கௌண்ட் வந்து நீங்கள் கொடுத்த அட்ரஸ்ஸு ஒத்து போயிருக்கா அப்படின்னு கேட்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் கிரே ஸோ இந்த அட்ரஸ்ஸு ஒன்றான்னு கேட்கும். ஸோ அதை வந்து நீங்கள் வந்து மேட்ச் ஓ ஒரே அட்ரஸாக இருந்தால் நீங்கள் கொடுத்துருங்க, ஒரே அட்ரஸ் தான் சொல்லிட்டு பேங்க் அக்கௌண்ட்டும் நீங்கள் இருக்கிற அட்ரஸும். ஸோ டிஃப்ரெண்ட் அட்ரஸாக இருந்தால் யூஸ் டிஃப்ரெண்ட் அட்ரஸ் உங்கள் அட்ரஸாக கொடுத்துருங்க. ஸோ இந்த பட்டனை கிளிக் பண்ணி யூஸ் this அட்ரஸ்ன்னு சொல்லிட்டு அது பேங்க் அக்கௌண்ட்டில் இந்த அட்ரஸ் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு அதை கொடுங்க. ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் உங்கள் பேங்க் அக்கௌண்ட் அதான் ஆட் பண்ணிடுங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் டேக்ஸ் இன்ஃபர்மேஷன் வரும். கிளிக் பண்ணுங்கள் அந்த பட்டனை. கம்ப்ளீட் டேக்ஸ் அந்த கொஷினேருங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது உங்களுக்கு ஒரு ஃபார்ம் மாதிரி வரும். ஸோ டேக்ஸ் ஃபார்மை நீங்கள் அப்படியே ஃபுல்லாகவே வந்து அது இப்படி ஓப்பன் ஆகும். So what is your tax clarification இருக்கும், அது இண்டிவிஜுவல்னு கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் கேட்கும், are you United States in citizen, or U S permanent residence, or வந்து அதர் யூஎஸ் ரெசிடென்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு கேட்கும். ஸோ நீங்கள் வந்து நோன் கொடுத்துருங்க. ஆக்சுவலி நம்ம இல்லைங்கிறதுனால நோன் கொடுத்துடலாம். ஸோ அடுத்ததுக்கும் வந்து நோ தான் வரும் ஆப்ஷன். யாராவது உனக்கு பின்னாடி வந்து இது ஒர்க் பண்ணுறாங்களான்னு சொல்லி இல்லைன்னு கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் டேக்ஸ் ஐடென்டிஃபை இன்ஃபர்மேஷன் கேட்கும். ஸோ உங்கள் நேம் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் கண்டி க சாரி கண்ட்ரி கொடுத்துருங்க, உங்கள் கண்ட்ரி. ஸோ நம்ம கண்ட்ரி கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் அட்ரஸ் கொடுத்துருங்க. சேம் மெயிலிங் நம்ம முன்னாடி கொடுத்த அட்ரஸே தான் அப்படின்னு சொன்னால் சேம் கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் டேக்கா சாரி டேக்ஸ் பேயர் ஐடென் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர்னு சொல்லி கேட்கும். ஸோ நம்ம பேன் நம்பர், ஸோ நீங்கள் உங்கள் பேன் நம்பரை நீங்கள் இங்கே ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் அவ்வளோதான். Country country of tax residence வந்து இந்தியான்னு கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் அவ்வளோதான். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. சப்மிட் அண்ட் ப்ரிவ்யூ கொடுங்க.
அவ்வளோதான். அது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போயிடும். ஸோ இதில் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து டேக்ஸ் ஃபார்மில் எல்லாமே உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் ஆட் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்கள் சிக்னேச்சர், டிஜிட்டல் சிக்னேச்சர் நீங்கள் வந்து போடணும். ஸோ ஸோ செக் பாக்ஸை வந்து டிக் பண்ணிக்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் டிஜி உங்களுடைய டிஜிட்டல் சிக்னேச்சர் நீங்கள் பண்ணுங்கள். கொடுத்துருங்க, எக்ஸிட் கொடுத்துருங்க, எக்ஸிட் வந்துடுங்க, அதெல்லாம் வெளியே வந்துடுங்க. ஸோ அவ்வளோதான், சிம்பிள் முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து எல்லாமே முடிச்சிட்டோம். ஆனால் இன்னும் ஸ்டெப் கேட்குது. ஸோ ஐடென்டிஃபை, அதாவது ஐடென்டி வெரிஃபிகேஷன் ரெக்கார்டுன்னு கேட்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய ஐடென்டி வந்து பேன் கார்டு இல்லைன்னா வந்து உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸு, ஸோ இது ஏதாவது உங்கள் ஐடென்டி உங்களுடைய ஐடி கார்டை நீங்கள் வந்து வெரிஃபை பண்ணுங்கள். வெரிஃபை பண்ணிட்டா முடிஞ்சுது. அடுத்த ஸ்டெப்பே வந்து உங்களுக்கு வந்து புக் செல்ஃப் டேஷ்போர்டுக்கு போயிடும் உங்களுக்கு. ஸோ வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ வெரிஃபை ஐடென்டி கிளிக் பண்ணோன்னா விண்டோ ஓப்பன் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் வெரிஃபை ஐடென்டி கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜ் வந்து உங்களுக்கு ஸோ கண்ட்ரி கேட்கும், இந்தியான்னு கொடுத்துருங்க. அப்புறம் டிரைவிங் லைசன்ஸு ஸோ இந்தியான்னு கொடுத்துருங்க. இதில் வந்து நிறையா டைப் ஆஃப்ஸ் இருக்கும். வந்து driving licence, national identify card இருக்கும். அதுக்கப்புறம் permanent account number number card இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் ஓட்டர் ஐடி இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துங்க. பேன் கார்டு, பேன் நம்பரை நீங்கள் கொடுத்துறது பெட்டரு. பாருங்கள், உங்களுக்கு எது உங்கள்கிட்ட இருக்கோ அவைலபிள் இருக்கோ அதை நீங்கள் கொடுங்க. ஸோ அவ்வளோதான். கண்டினியூ கொடுத்து நீங்கள் வந்து அந்த ஸ்டெப்பை ஃபில் பண்ணி அப்லோட் பண்ணிடுங்க. ஸோ அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வெரிஃபிகேஷன் கன்ஃபார்ம் முடிஞ்சு கிளியர் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து ஸோ புக்ஸ் ஆஃப் டேஷ்போர்ட் போயிடலாம். நீங்கள் புக்கை வந்து பப்ளிஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பார்த்துக்குங்க, அவ்வளோதான். புக் அதுக்கு போயிடுச்சுன்னா நீங்கள் புக்கை பப்ளிஷ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஸோ அப்படி ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்னும் நிறைய நிறையா இந்த வீடியோ இதே மாதிரி வீடியோ நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுவேன். ஸோ அடுத்தது வந்து உங்களுக்கு வந்து ஒரு அமேசான் கேடிபியில் ஒரு புக்கை எப்படி பப்ளிஷ் பண்ணுறதுங்கிறத நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். ஸோ மறக்காமல் வந்து நீங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ வரணும், நோட்டிஃபிகேஷன் வரணும், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஸோ thank thank you நண்பா நண்பி.